வணக்கம். இன்றைய செய்திகள். வரும் சட்டசபை தேர்தலில் புதிய அணி ஒன்று உருவாக வாய்ப்பு உள்ளது. அதற்கான பணிகள் நடந்து வருகிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மதிக்கத்தக்க நண்பர், மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் விசுவாசி, எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இருந்தவர். அவரின் அடுத்த கட்ட செயல்பாடு அவரது பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகுதான் தெரியும். அவர் எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டதால் மன வருத்தத்தில் அவர் இருந்தார். தமிழக மக்கள் நலனுக்காக ஆளுநர் RN Ravi செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளது, ஆனால் தீவிரவாதம் இல்லை. தமிழக மக்கள் பெரும்பான்மையாக ஒரு அரசை தேர்வு செய்துள்ளனர். நிதி தொடர்பாக மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்கு மத்திய அரசு தாயுள்ளத்தோடு பரிசீலிக்க வேண்டும். திமுக தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதுதான் ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டமாக உள்ளது. SIR திருத்தம் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. டிசம்பர் 4 வரை கால அவகாசம் போதுமானதே. வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பின்பு திருத்தங்கள் இருந்தால் செய்யலாம் என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் டெல்டா மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்குமாறு மாவட்ட நிர்வாகங்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கான தயார் நிலை குறித்து சென்னை அவசர கால கட்டுப்பாட்டு மையத்தில் விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாவட்ட ஆட்சியர்கள், சென்னை மாநகராட்சி ஆணையர் ஆகியோருடன் வருவாய்த்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் வீடியோ கான்பரன்ஸ் வழியே ஆலோசனை நடத்தினார். அப்போது அமைச்சர் பேசும்போது, நீர்த்தேக்கங்களில் உபரி நீர் இருந்தால் முன்கூட்டியே திறக்க வேண்டும். குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மாநிலம் முழுவதும் உள்ள 122 பல்நோக்கு பேரிடர் பாதுகாப்பு மையங்கள், 6033 தற்காலிக நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன என்று கூறினார். நமக்கான சட்டங்களை நாமே புதிதாக உருவாக்க வேண்டும் என சட்ட பல்கலைக்கழகத்தில் நடந்த அரசியல் அமைப்பு தின விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi பேசியுள்ளார். இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதற்கான உண்மையான நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை. சாதாரண மக்களுக்கும் நீதி சென்று சேர வேண்டும். நீதிமன்ற வழக்காடு மொழி சாதாரண மக்களுக்கு புரியும்படி இல்லை. அவர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் வழக்காடு மொழிகள் மாற்றம் பெற வேண்டும். வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளில் பிரிட்டன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளின் நீதிமன்ற தீர்ப்புகளையே நாம் இன்றும் வழிகாட்டிகளாக பயன்படுத்தி வருகிறோம். நம் நாடு சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகளாகிறது. இந்நிலையில் நமக்கான தீர்வுகளை நாமே உருவாக்கும் வகையில் நமக்கு நாமே சட்ட நெறிமுறைகளை உருவாக்கும் பொறுப்பு நாளைய வழக்கறிஞர்களும் இன்றைய சட்ட மாணவர்களும் ஆகிய உங்களுக்கு உள்ளது என்று ஆளுநர் RN Ravi பேசியுள்ளார்.
விவசாயிகளுக்கு சாகுபடி பயிற்சி வழங்குவதாக கூறி 2 ஆண்டுகளில் 135 கோடி ரூபாயை வேளாண் துறை காலி செய்துள்ள தகவல் அம்பலமாகியுள்ளது. SIR கணக்கெடுப்பு படிவம் விநியோகம், ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யும் பணிகளை 2488 ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் முடித்துள்ளனர் என்று தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் SIR எனப்படும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியில் 68,467 ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் உள்ளனர். இவர்களில் 2488 ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் தங்களது ஓட்டுச்சாவடி பகுதியில் உள்ள வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவம் விநியோகம், சேகரிப்பு, ஆன்லைனில் பதிவேற்றம் ஆகிய பணிகளை 100% முடித்துள்ளனர். இந்த சிறப்பான செயல்பாட்டை பாராட்டும் வகையில் ஓட்டுச்சாவடி அலுவலர்களை மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகளான மாவட்ட ஆட்சியர்கள் கௌரவித்துள்ளனர் என்றும், இது வாக்காளர் பட்டியலின் துல்லியத்தையும் நம்பகத்தன்மையையும் பாதுகாப்பதில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் ஆற்றும் முக்கிய பங்கையும் தேர்தல் செயல்முறைக்கு அளித்த சிறப்பான பங்களிப்பையும் வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார். தொழிலாளர் சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றிய மத்திய அரசை கண்டித்து 13 தொழிற்சங்கங்கள் சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மத்திய அரசு ஏற்கனவே நடைமுறையில் இருந்த 29 தொழிலாளர் சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றியுள்ளது. இதை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தொமுச, CITU, AITUC உட்பட 13 தொழிற்சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. சென்னையில் எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வங்கிகள், போக்குவரத்து ஊழியர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சென்னை துறைமுகம் வளாகத்தில் இந்திய நீர்வழி போக்குவரத்து ஊழியர்கள் சம்மேளனத்தின் பொதுச் செயலர் நரேந்திர ராவ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.